திருமாவளவன் தலைமையிலான விசிக கடந்த பல ஆண்டுகளாக திமுக கூட்டணியில் தொடர்ச்சியாக அங்கம் வகித்து வருகிறது. இதனிடையே கடந்த அக்டோபர் மாதம் நடந்த விசிக மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுகவுக்கு திருமாவளவன் அழைப்பு விடுத்தது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறியது. ஆனால் தான் அதிமுக உள்பட மது ஒழிப்பு மீது நம்பிக்கையுள்ள அனைத்து கட்சிகளுக்கும் பொதுவாகவே அழைப்பு விடுத்ததாக அவர் தெரிவித்தார். அத்துடன் ஆட்சி விவகாரத்தில் பங்கு தொடர்பாக திருமாவளவன் பேசுவது திமுக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. எனினும் அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணியில் தான் இடம்பெறுவோம் என்றும் திருமாவளவன் திட்டவட்டமாக தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கில் மூன்று குற்றவியல் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும் என்றும் தமிழக வழக்கறிஞர்கள் சார்பாக அனைத்து கட்சிகளின் பிரதிநிதிகளை ஒன்றிணைத்து கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னணி வழக்கறிஞர்கள் பலர் பங்கேற்றனர். இதில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, விசிக தலைவர் திருமாவளவன், அதிமுக வழக்கறிஞர் இன்பதுரை, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் பேசிய அதிமுக முன்னாள் எம்எல்ஏவும் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளருமான இன்பதுரை திருமாவளவனுக்கு அழைப்பு விடுக்கும் வகையில் பேசினார். இன்பதுரை பேசுகையில் திருமாவளவன் எங்கு செல்வார் என இன்று தமிழ்நாடே பார்த்துக் கொண்டிருக்கிறது. அவர் இங்குதான் இருக்கிறார், எங்களுடன் தான் இருக்கிறார் என்றார். தொடர்ந்து பேசிய இன்பதுரை, நான் அரசியல் பேச வரவில்லை, வழக்கறிஞர்கள் எங்கு இருந்தாலும் அவர் வருவார் என தெரியும். அவரும் ஒரு வழக்கறிஞர். திருமா நம்மோடு தான் இருக்கிறார், எப்போதும் நம்மோடு தான் இருப்பார், நல்லவர்கள் பக்கம் இருப்பார் என கூறினார். இதையடுத்து திருமாவளவன் பேசும்போது இன்பதுரைக்கு பதிலளிக்கும் வகையில் பேசினார். திருமாவளவன் பேசுகையில், வழக்கறிஞர்கள் இந்த போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உற்ற துணையாக இருக்கும். உங்களோடு களத்தில் நிற்போம், மக்களோடு இருப்போம். அன்பு சகோதரர் இன்பதுரை அவர்களுக்கும் இதுதான் பதில். கட்சிகளோடு அல்ல, மக்களுக்காக போராடுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அங்கு நிற்போம். அடையாளம் தாண்டி சிந்திப்பதில் பக்குவம் பெறுவோம். யார் எந்த கட்சியிலும் இருக்கலாம், அவர்களை எதிர்கொள்ளும் போது கை குலுக்கிக் கொள்ளலாம், அதில் ஒன்றும் தவறு இல்லை. உங்கள் கொள்கை உங்களுக்கு, எங்கள் கொள்கை எங்களுக்கு. தேர்தல் அரசியல் என்பது ஒரு நிலைப்பாடு, புத்தி. அதையெல்லாம் தாண்டி மனித உறவுகள் மேம்பட வேண்டும், மக்களுக்கான போராட்டங்கள் வலுப்பெற வேண்டும். தேர்தல் என்பது நாட்டு நலன், கட்சி நலனை அடிப்படையாக கொண்டது. கால சூழலில் முரண்பாடான முடிவை கூட எடுக்க நேரிடும். கடுமையாக எதிர்க்கும் பாஜகவுடனே ஒரு குறைந்தபட்ச பொது செயல் திட்டம் போட்டு அவர்களுடன் நின்றார்கள். அதை எல்லா இடத்திலும் பொருத்தி பார்க்க கூடாது என பேசினார். இது தொடர்பான செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த திருமாவளவன், நாங்கள் ஏற்கனவே திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம், இன்னொரு கூட்டணிக்கான தேவையை எழவில்லை. விசிக சேர்ந்து உருவாக்கி இயக்கிக் கொண்டிருக்கிற கூட்டணி இந்தியா கூட்டணி. ஆகவே இன்னொரு கூட்டணி உருவாக்கும் தேவையில்லை.
இன்பதுரை பேசியது தேர்தலுக்கான அழைப்பு கிடையாது, பொதுவான கருத்து. அதற்கும் தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லை. தேர்தல் அரசியல் வேறு, மக்களுக்காக போராடுவது வேறு. அவர் விடுத்த அழைப்பு மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிரான போராட்டத்துக்கானது. அதற்கும் தேர்தலுக்கும் சம்பந்தம் கிடையாது என விளக்கம் அளித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி எனும் தலைப்பில் கருத்தரங்கை நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அகில இந்திய அளவில் மக்கள் தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றாலும் கூட கூட்டணி ஆட்சி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்தே நடைபெற்று வருகிறது. அதேபோல தமிழகத்திலும் கூட்டணி ஆட்சி அமைவது அவசியமானது என்ற கருத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து சொல்லி வருகிறது. ஆனால் அதற்கான சூழல் இன்னும் தமிழகத்தில் கனியவில்லை என்பதுதான் உண்மை. இப்போது எல்லா கட்சிகளும் இதை பேச தொடங்கியிருக்கிறார்கள். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று திமுக அல்லது அதிமுக சொல்கிறது என்று சொன்னால் அது நடைமுறைக்கு சாத்தியமானது. ஆனால் கூட்டணியில் இடம்பெறக்கூடிய கட்சிகள் தங்கள் விருப்பத்தை சொல்வது தற்போதைய சூழலில் நடைமுறைக்கு சாத்தியமானதா என்ற கேள்வி எழுகிறது. அதிமுக கூறுவதால் கூட்டணி ஆட்சி என்பது சாத்தியமற்றது என்பதே உண்மை. கூட்டணி ஆட்சியை அதிமுக முடிவெடுத்து வெளிப்படையாக அறிவித்த பிறகே அது குறித்து பேச முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் கூட்டணி ஆட்சி அமையும் சூழல் கொண்டதல்ல. அதற்கு பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு வேண்டும். அரசியல் கட்சிகள் மத்தியில் ஒருங்கிணைந்த பார்வை தேவை. இது பற்றி விரிவான உரையாடல் இன்னும் நடைபெறவில்லை. இப்போதுதான் ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கிறது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படி ஒரு காலம் கனியும் என்று சொல்ல முடியாது. அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. இரண்டாயிரத்தி பதினாறில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் இணைந்து செயல்பட்டு வருகின்றோம். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு பங்குண்டு. அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணியை உருவாக்கியதிலும் விசிகாவுக்கு பங்குண்டு. அந்த கூட்டணியை மாநில அளவிலும் தேசிய அளவிலும் பாதுகாப்பதிலும் அதை மேலும் வலுப்படுத்துவதிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பெரும் கடமை நோக்கம் உள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியில் இருந்து வெளியேறுவது போன்ற தோற்றத்தை சிலர் திட்டமிட்டு உருவாக்குகின்றனர். அது உண்மையல்ல என்றார். அதிமுக அழைப்பு விடுத்ததும் அதற்கு திருமாவளவன் அளித்துள்ள பதிலும் தமிழக அரசியல் களத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறியுள்ளது.